Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு. காலையில் உறக்கம் கலைந்து எழுந்த மித்ரா நேராக தோட்டத்திற்கு சென்று காலை கடன்களை முடித்துவிட்டு சமையலறைக்கு சென்றாள். அங்கே நித்யா சமைத்து கொண்டிருக்க, அக்கா குட் மார்னிங் என்றாள் உற்சாகமாக. குட் மார்னிங் பேபி என்றாள் நித்யா புன்னகையோடு. அக்கா என்று செல்லம் கொஞ்சியவள், எதுக்கு இப்போ பேபின்னு சொல்றீங்க என்று சினுங்கினாள். ஆமாக்கா, ஏன் அவளை பேபின்னு கூப்பிடுறீங்க? இவளை பேபின்னு கூப்பிட இன்னொரு பேபி வருவான் என்று சொல்லிக்கொண்டே தான் அறிந்த காய்கறிகளை எடுத்துக்கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தாள் பிரியா. சிரித்தாள் நித்யா. சரி, என்ன குடிக்கிற சொல்லு. அக்கா இருங்க, நமக்கெல்லாம் இவ சார்ட்டு போடுவா இல்ல, இப்போ இவளுக்கு புது சார்ட்டு ரெடி பண்ணிட்டாளான்னு கேளுங்க என்றாள் பிரியா குறும்பு புன்னகையோடு. போங்கக்கா என்று வெட்கச் சிரிப்போடு கூறினாள் மித்ரா. அடடா, இப்படி வெட்கப்பட்டு இவ சிரிக்கிற அழக பார்க்க என்னோட கொழுந்த நீங்க இல்லாம போயிட்டானே என்றவாறே வந்தாள் வேதா. இன்னும் வெட்கம் கூடி போக தன் கைகள் கொண்டு முகத்தை மூடிக்கொண்டாள் மித்ரா. என்னடி பண்றீங்க மூணு பேரும் என்று அதட்டிக்கொண்டே சத்யா வந்தாள். அவள் குரல் கேட்டதும் வேகமாக அவளிடம் ஓடி அவளை அணைத்து கொண்டாள் மித்ரா. பார்ரா என்றாள் பிரியா. என்னடி பண்றீங்க இவள என்றாள் சத்யா அவர்களை முறைத்தவாறு. ம், ராகிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்றாள் வேதா. அடி வாங்க போறீங்க நீங்க என்று அவர்களை மிரட்டிவிட்டு மித்ராவின் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தாள் சத்யா. நீ கவலைப்படாத தங்கம், ராத்திரி உன்னோட புருஷன் வந்த உடனே அவன்கிட்ட இவங்களை பத்தி சொல்லிடு, இவங்களை அடக்க அவன்தான் கரெக்ட் என்றாள் சத்யா. அச்சுச்சோ மித்ரா, சொல்லிடாதடி, பயமா இருக்கு என்றாள் வேதா. ஆமா ஆமா என்று பிரியா கூற இருவரும் சிரித்தபடி ஹைஃபை போட்டுக்கொண்டார்கள். திமிரடி உங்க ரெண்டு பேருக்கும் என்று சொல்லி முறைத்தாள் சத்யா. மித்ராவிற்கு சிரிப்பு வந்துவிட சிரித்து விட்டாள். சத்யாவும் சிரித்து கொண்டே தன் வேலையை பார்க்க தொடங்கினாள். நித்யா எதுவும் பேசவில்லை. புன்னகையோடு அமைதியாக இவர்கள் செய்வதை எல்லாம் பா கேட்டுக்கொண்டே வேலை செய்து கொண்டிருந்தாள். பால் கலந்து மித்ராவிடம் கொடுக்க அவள் அதனை குடித்து முடித்தாள். ஒரு தட்டில் தக்காளிகளை வைத்து வேதாவிடம் நீட்டினாள் சத்யா. இந்தா, இதை போய் பொடி பொடியா அரிஞ்சு எடுத்துக்கிட்டு வா. அவள் திகைக்க, என்னடி பூண்டு வெங்காயமா கொடுக்கிறேன், தக்காளி அரிகிறது ஈஸி தானே, போ என்றாள் சத்யா. வேதா பாவமாக பார்க்க பிரியா அவளை ஏளனமாக பார்த்தாள். போங்கக்கா என்று செல்லமாக சினுங்கினாள். அக்கா கொடுங்க, நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வரேன் என்றாள் மித்ரா. சந்தோஷமாக தலையசைத்து அவளிடம் நீட்ட அவள் கையை கெட்டியாக பிடித்து கொண்டாள் சத்யா. அடி வாங்குவ வேதா, இதை கட் பண்ண பத்து நிமிஷம் கூட ஆகாது, இதை கூட உன்னால செய்ய முடியாதா, போய் ஒழுங்கா செய் என்று அதட்டினாள். அதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாமல் முகத்தை பாவமாக வைத்தபடி தட்டை வாங்கி கொண்டு சென்றாள் வேதா. அப்பா, நடிகையர் திலகம் அவார்டே கொடுக்கலாம் போல என்றாள் பிரியா சிரித்துக்கொண்டே.
பாவங்கா, அவங்களுக்கு தான் இந்த வேலை செய்ய பிடிக்கல இல்ல, அப்புறம் ஏன் கம்பல் பண்றீங்க என்றாள் மித்ரா வருத்தத்தோடு. ஏய், நீ ஃபீல் பண்ற அளவுக்கெல்லாம் அவ ஒன்னும் வர்த்து இல்ல என்றாள் சத்யா. ம், ஒரு வருஷம் ஆச்சே வந்து, இன்னும் அவளை நீ புரிஞ்சுக்கவே இல்லையா? இவர்கிட்ட போய் கேளு, வண்டி வண்டியா சொல்லுவார் அவளை பத்தி என்று சொல்லி சிரித்தாள் பிரியா. அப்போதும் நித்யா எந்த பேச்சிலும் கலந்து கொள்ளாமல் இருக்க அதை சத்யாவும் பிரியாவும் கவனிக்கத்தான் செய்தார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள இருவரின் விழிகளும் வருத்தத்தை தேக்கி நின்றன. வேணுவின் அறை கதவு திறக்கும் சத்தம் கேட்க திரும்பி பார்த்தாள் நித்யா. வேணுதான் எழுந்து வெளியில் வந்தான். சிறிது நேரத்தில் காலை கடன்களை முடித்துவிட்டு வந்து சோஃபாவில் அமர்ந்து தினசரியை எடுத்து புரட்ட ஆரம்பித்தான். அவனுக்கான காஃபியை தயாரித்தவள் அதனை மித்ராவிடம் நீட்டினாள். மித்ரா, மாமா கிட்ட கொடுத்துடுறியா? ம், ஓகேக்கா என்று சந்தோஷமாக வாங்கி கொண்டு வேணுவிடம் சென்றாள். குட் மார்னிங் மாமா என்றவாறே காஃபியை அவனிடம் நீட்டினாள். ஏய், குட் மார்னிங் மா என்று சிரிப்போடு அவளிடம் இருந்து வாங்கி கொண்டு அவளை தன் அருகில் அமர்த்தி கொண்டான். அப்புறம் உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு மாமா. காலையில ஏதாச்சும் சாப்பிட்டியா? ம், நித்யா அக்கா பால் கொடுத்தாங்க, குடிச்சிட்டேன். ம், நம்ம வீட்டில் இதை பத்தியெல்லாம் கேட்கவே கூடாது மாமா என்று சொல்லி சிரித்தாள். அவன் புரியாமல் பார்க்க, வேளா வேலைக்கு கரெக்டா சாப்பிட வச்சிடுவாங்க என்றாள். சின்னதாக புன்னகைத்தான் வேணு. அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் என்ன சொன்னாங்க? கிரி கூட பேசுனியா? அவன் கேள்விகளை அடுக்க மித்ரா அவன் கேட்பதற்கு பதில் சொல்லிக்கொண்டே இருந்தாள். சிறிது நேரம் கழித்து சமையலறையை எட்டி பார்த்துவிட்டு மெல்லிய குரலில் வேணுவிடம் கேட்டாள். மாமா, அக்காவுக்கும் ஆதிக்கும் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சா? ஆதிக்கிட்ட அக்கா பேசுனாங்களா இல்லையா என்றாள். அவன் பதில் சொல்ல வாயை திறக்கும் முன் அம்மா என்று அழைத்து கொண்டே அறையிலிருந்து வெளியில் வந்தான் ஆதி. தன் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நித்யாவிடம் சென்று ஏதோ சந்தேகம் கேட்டுவிட்டு சென்றவனை சந்தோஷமாக பார்த்தாள் மித்ரா. ஆம், முரளி கூறியதைப் போல் இரவு உறங்கும் வரை அவனிடம் எதுவும் பேசாமல் இருந்தாலும் காலையில் அவனை எப்பொழுதும் போல் எழுப்பினாள் நித்யா. ஆதி, எழுந்திரு, இன்னைக்கு கிளாஸ் டெஸ்ட் இருக்குன்னு சொன்னியே, எழுந்து படி என்று அவனை உலுக்கி எழுப்பினாள். அதில் சட்டென்று விழித்தவன் அவளை கண்டு புன்னகைத்தான். அவளும் புன்னகையோடு குட் மார்னிங் என்று சொல்லிவிட்டு நகர அவள் கையை பிடித்து தன் கன்னத்தில் வைத்து கொண்டான் ஆதி. அம்மா சாரி, இனி இப்படி எதுவும் பொய் சொல்ல மாட்டேன் என்றான் கெஞ்சலாக. அவன் கன்னம் தட்டி தலை கோதி உச்சி முகர்ந்தாள் நித்யா. ஆதி நித்யாவிடம் சகஜமாக பேசிவிட்டு செல்ல நிம்மதி பெருமூச்சு ஒன்றை விடுத்தாள் மித்ரா. ஏனோ அவளுக்கு யாரும் யாரிடமும் சண்டை போட்டுக்கொண்டு இருப்பதே பிடிப்பதில்லை. கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் கல்லூரியில் யாரும் அவளோடு பேசாமல் தனியே இருந்த சூழ்நிலை அவளை அப்படி மாற்றியிருந்தது. அதனால் பெரும்பாலும் அவள் மனம் வருந்தும்படி ஏதாவது நிகழ்ந்தால் கூட அதனை கண்டுகொள்ளாத அனுசரித்து சென்று விடுவாள். முன்தினம் இரவு நித்யா கூறிய வார்த்தைகளும் எல்லாருடைய முகபாவங்களும் அவளுக்கு வருத்தத்தை கொடுத்தாலும் கிரி பேசிய பிறகு தெளிந்து விட்டாள். ஒருவேளை அவன் அவளை சரி செய்யாமல் விட்டிருந்தால் கூட வெளியில் காட்டியிருக்க மாட்டாள்.
நல்ல வேளை நாம வருத்தப்பட்டது இங்க யாருக்கும் தெரியல என்று எண்ணி அவள் சந்தோஷப்பட அந்த ஒரு விஷயம் நித்யா வேணு இருவருக்கும் இடையே பெரும் சுவராக எழும்பியிருப்பது அவளுக்கு தெரியாமல் போனது. சரியான நேரத்தில் எப்போதும் போல் பிள்ளைகள் தயாராகி சாப்பிட அமர எல்லோருக்கும் பரிமாற ஆரம்பித்தாள் நித்யா. அடுத்ததாக வேணு தயாராகி வந்து அமர சமையலறையில் முடங்கிக் கொண்டாள். தோசை வார்த்து பிரியாவிடம் நீட்ட, அக்கா என்றாள் வருத்தத்தோடு. ப்ளீஸ் பிரியா, இப்படியே விலகி நின்னா எப்படிக்கா, நாம கொஞ்சம் இறங்கி போனா தப்பில்லையே என்றாள் மெல்லிய குரலில். சுவற்றில் சாய்ந்து கண்களை இறுக்கி மூடிக்கொண்டவள் எச்சில் கொட்டி விழுங்கினாள். அவள் தொண்டை குழி ஏறி இறங்குவதிலேயே அவள் அழுகையை கட்டுப்படுத்துகிறாள் என்று புரிந்த பிரியா அதற்கு மேல் வற்புறுத்தாமல் அவளே சென்று பரிமாறினாள். அவனும் உணவை தட்டில் யார் வைக்கிறார்கள் என்றெல்லாம் பார்க்காமல் இறுகிய முகத்தோடு சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அவன் முகத்தை அப்படி அதிகமாக யாரும் பார்த்ததில்லை. பிரியாவிற்கே கொஞ்சம் அச்சமாகத்தான் இருந்தது. எப்போதும் போல் எல்லா பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு வேணு சென்று விட அதன் பிறகே அறைக்கு சென்று தயாரானாள் நித்யா. தன் பையை எடுத்துக்கொண்டு வெளியில் வர வேதா எல்லாருக்கும் லஞ்ச் பாக்ஸ் தயார் செய்து வைத்துவிட்டு பங்கிற்கு சென்று விட்டிருந்தாள். சாப்பிட்டு விட்டு எழுந்த நந்து நவநீதன் இருவரும் தங்கள் பைகளை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டார்கள். பிரியா அப்பொழுதுதான் சாப்பிட்டு விட்டு எழுந்தவள் அவளும் தன் கை பையை எடுத்துக்கொண்டு சத்யா நித்யா இருவரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பினாள். நித்யாவும் தன் பையை எடுத்துக்கொண்டு கிளம்ப சத்யாவின் தோளில் இடித்த பிரியா, அக்கா இன்னும் சாப்பிடல என்று ஜாடையில் சொல்லிவிட்டு சென்றாள். நித்யா சாப்பிடலையா? இல்லக்கா பசிக்கல, வயிறு ஒரு மாதிரி இருக்கு. பரவாயில்ல, அதுக்காக சாப்பிடாம போவியா என்று சத்யா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே முரளி வந்து அமர்ந்தான். அவனுக்கு பரிமாறிக்கொண்டே நித்யாவை சாப்பிடச் சொல்லி அதட்டி கொண்டிருந்தாள் சத்யா. அக்கா ப்ளீஸ் விட்டுடுங்க என்று சொல்லிவிட்டு செல்ல முயன்ற அவளின் கையை பிடித்து நிறுத்தினாள் சத்யா. அவளை இழுத்து ஒரு நாற்காலியில் அமர வைத்தவள், நான் வர்ற வரைக்கும் இப்படியே உட்கார்ந்திருக்கணும் என்று மிரட்டிவிட்டு சமையலறைக்குள் சென்றாள். நித்யா திரும்பி சாப்பிட்டு கொண்டிருந்த முரளியை பார்த்தாள். அவனோ அவள் புறம் திரும்பவே இல்லை. மாமா சாரி, நான் நேத்து அப்படி மீன் பண்ணல என்றாள். திரும்பி அவள் முகத்தை பார்த்தவன், விடுமா, நான் அதையெல்லாம் நேத்தே மறந்துட்டேன் என்றான் புன்னகையோடு. Thanks மாமா என்றாள். என்னடி அதிசயமா சாரி எல்லாம் சொல்ற என்றவாறே தட்டில் தோசையோடு வந்தவள் நித்யாவின் அருகில் அமர்ந்து அவளுக்கு ஊட்டத் தொடங்கினாள் சத்யா. அக்கா என்று ஏதோ சொல்ல வந்தவளை முறைத்து, மரியாதையா வாயத்தர, இல்லன்னா என்கிட்ட அடி வாங்குவ என்று மிரட்டி அவள் வாயில் தோசையை திணித்தாள். என்னடி எப்பவும் நீயே தப்பு பண்ணாலும் அவர் பேசின ஏதாச்சும் ஒரு வார்த்தையை பிடிச்சு தொங்கிக்கிட்டு அவர்தான் வந்து சமாதானப்படுத்தணும்னு நினைப்ப, இன்னைக்கு என்ன அதிசயமா இருக்கு? பதில் எதுவும் சொல்லாமல் விரக்தியாக புன்னகைத்தாள் நித்யா. இப்படி சிரிச்சா என்ன அர்த்தம்? மனசுல இருக்கிற வருத்தத்தை சாப்பாட்டுல காட்டுனா எப்படி? மத்தியானமும் ஒழுங்கா சாப்பிடணும். எனக்கு சாப்பிடவே பிடிக்கலக்கா. வருத்தத்தோடு அவள் சொல்லும் வேளையில் அவள் கட்டுப்பாட்டையும் மீறி இரு துளி கண்ணீர் வெளியே எட்டி பார்த்து விட்டது. அதனை துடைத்து விட்டாள் சத்யா. அவனை பத்தி உனக்கு தெரியாதா? விடு, அவன் கோபம் சீக்கிரமா சரியாகாது, அது வரைக்கும் பொறுமையா இரு.
நித்யா முரளியை பார்க்க அவன் எதுவும் சொல்லவில்லை. அவள் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்த சத்யா கேட்டாள், ஓஹோ, இதுதான் விஷயமா? அவனை சமாதானம் பண்ண உன் மாமா கிட்ட அப்ளிகேஷன் போட போறியா? அவள் அமைதியாக இருந்தாள். ஏண்டி உன்னோட ஈகோவை விட்டுட்டு இவர்கிட்ட சமாதானமாகி ஹெல்ப் கேப்ப, ஆனா உன் புருஷன் கிட்ட ஈகோவை விட்டு கொடுக்க மாட்டியா? என்னக்கா இப்படி சொல்றீங்க? நான் அவர்கிட்ட பேச போனாலே என்னை அவாய்ட் பண்ணிட்டு போறாரு. ரொம்ப வலிக்குதுக்கா, என்னால தாங்கவே முடியல. அவள் வார்த்தைகள் அவள் வலியை உணர்த்தின. ம், புரியுதுடி, எனக்கும் அதை பத்தி தெரியும். ஆனா அவனை நீயே தான் சமாதானப்படுத்தணும், மத்தவங்க உதவியை எதிர்பார்க்காத என்றாள். தலையை குனிந்து கொண்டாள் நித்யா. உனக்கு ஒண்ணு தெரியுமா நித்யா, எனக்கும் மாமாவுக்கும் ஒரு தடவை சண்டை வந்தப்போ என்று அவள் சொல்லி சொல்ல தொடங்கும் போதே புருவம் உயர்த்தி ஆச்சரியமாக பார்த்தாள் நித்யா. என்னடி அப்படி பாக்குற? ஏன் எங்களுக்குள்ள மட்டும் சண்டை வராதா என்ன? நாங்களும் புருஷன் பொண்டாட்டி தானே. நான் சொல்றத மட்டும் கேளு. இதே மாதிரி ஒரு தடவை சண்டை வந்தப்போ உன் மாமா என்கிட்ட பேசவே இல்லை. அதுல ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டே எங்க அப்பா கிட்ட போய் சிபாரிசுக்கு நின்ன. அந்த ஆள் எனக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை தெரியுமா? அப்புறம் நானே தான் இவரை சமாதானம் செஞ்சேன். நித்யா, உண்மையிலேயே அன்னைக்கு என்னோட அப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணாதது ரொம்ப நல்லதுன்னு தோணுச்சு. ஏன்னா நான் உன்னோட மாமாவை சமாதானம் செய்யறப்போ நாங்க இன்னும் கொஞ்சம் நெருங்கினோம். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா? புரியுதுக்கா. இப்படியே இருக்காதடி, பார்க்கவே நல்லா இல்ல. சீக்கிரமா அவனை சமாதானப்படுத்து, அப்போதான் உன் முகம் பார்க்க நல்லா இருக்கும் என்று சொல்லி சிரித்தாள் சத்யா. அதற்குள் அவள் மூட்டி முடித்திருக்க, இந்த தண்ணியை குடிச்சிட்டு கிளம்பு என்றாள். தண்ணீரை குடித்து முடித்தவள் சத்யாவை அணைத்து அவள் கன்னத்தில் முத்தம் வைத்து தேங்க்ஸ்கா என்று சொல்லி சிரித்தாள். அவளும் நித்யாவின் கன்னத்தை கிள்ளி முத்தம் வைக்க, அப்பா இதெல்லாம் பார்க்க முடியல என்றான் முரளி சிரித்துக்கொண்டே. நீங்க ஏன் பாக்குறீங்க, பார்க்காதீங்க என்று அவனிடம் அவனிடம் உதட்டை சுழித்து சொல்லிவிட்டு தன் பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் நித்யா. அவள் பணியாற்றுவது அரசு பள்ளியில் என்பதால் பேருந்தில்தான் பள்ளிக்கு செல்வாள். பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்தவள் சட்டென்று நின்றாள். ஏதோ யோசித்த அவளின் கால்கள் நேராக நெட் சென்டரை நோக்கி சென்றன. வேணு சமாதானமானானா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.